நற்பணி மன்றங்கள் வச்சு இந்த நிறைய உதவிகள் செய்யறது, போறது, ரத்- அஹ் குருதி கூட எல்லாம் கொடுப்பாங்க. நிறைய விஷயங்கள் இவரோட பிறந்த நாள் செய்யறது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
Vijay தனது தொண்டர்களை சரியாக வழிநடத்தினால் அவரால் அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் கூறுகிறார் kaliyammal. Kaliyammal அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினராக இருந்தவர். நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமானுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் அவர் அக்கட்சியிலிருந்து விலகி இருந்தார். இதனைத் தொடர்ந்து இவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் என மக்களிடையே பரவலாக பேசப்பட்டது. ஆனால் தற்போது வரை இவர் எந்த கட்சியிலும் இணையவில்லை. இந்நிலையில் இவரிடம் நடந்த ஒரு நேர்காணலில் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி இவர் பேசியுள்ளார். காளியம்மாளிடம் நடந்த நேர்காணலில் அரசியலில் விஜயோட நோக்கம் தெளிவாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறதா என்ற கேள்விக்கு அவர், முன்னாடியே அவரு தன்னோட நற்பணி மன்றத்தை தொடங்கி அது மூலமா நிறைய உதவிகள் மக்களுக்கு பண்ணி இருக்காரு. அவரோட பிறந்த நாளுக்கு ஏழை மக்களுக்கு இலவச சாப்பாடு, இரத்த தானம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க அரசியல் கட்சியை தொடங்குவாங்கன்னு நான் யோசிக்கல. மக்கள் இயக்கமா தான் செயல்பட்டு வந்தது. அந்த டைம்ல பெருசா நான் அரசியலை உற்று நோக்கல. ஆனா ஒரு சூழல் வரும்போது இவங்க தனியா ஒரு அமைப்பை தொடங்குவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுது. அவங்க இப்போ சொல்லி இருக்கிற தார்மீகமான நோக்கங்களை உறுதியா இருக பற்றி தன்னோட பிள்ளைங்களை சரியா வழிநடத்தினாங்கன்னா அவரால மிகப்பெரிய மாற்றத்தை அரசியல்ல ஏற்படுத்த முடியும் என்று பேசியுள்ளார் kaliyammal அவர்கள்.